பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய அமலை பார்க்க போறோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அசுர் நேரத்துல இந்த அமலை செய்யுங்க. ஏதாவது ஒரு நாள் அசுர்ல செஞ்சு பார்த்தாவே உங்களுக்கு இதனுடைய வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். நியத்து வைங்க. இன்னைக்கு செஞ்சாலும் சரி, இல்லை நாளையிலேருந்து செஞ்சாலும் சரி, ஒரு 2 நாள் தொடர்ச்சியாக வந்து நான் செய்தேன். ஒரே நாள்ல இருந்து எனக்கு அதுக்கான பலனை நான் வந்து கண் கூட பார்க்க ஆரம்பிச்சேன். நிச்சயமாக இதை ஓதிய ஒரு நபியை அல்லாஹு காப்பாத்தினான். அதே போல உங்களையும் என்ன பண்ணுவான் அல்லாஹு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாத்துவான். ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, ஒரு பெரிய தேவையில இருக்கீங்க, பல முயற்சி பண்ணியும் தோத்துருக்கீங்க அப்படின்னாலும் இதை ஓதுங்க. ஒரே அமர்வுல 313 முறை கண்டிப்பாக அல்லாஹ் பலன் கொடுப்பான். ஏன் நம்ம அசுர சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் வந்து படைத்த இந்த பூமியில வந்து நிலை மாறக்கூடிய நேரங்கள்னா அது காலை சூரிய உதயமும் அதே மாதிரி மாலை சூரிய அஸ்தமனமா தான் இருக்கு. அந்த நேரத்துல செய்யக்கூடிய அமல்கள் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு நாளுடைய 24 மணி நேரத்துல இந்த குறிப்பிட்ட 2 நேரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய வல்லமையை பறைசாட்டக்கூடிய நேரமா இருக்கு. எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறதை விட ஒரு விஷயம் அதிசயமா நடக்கும்போது எப்படி இருக்கும் நமக்கு பாக்குறக்கே வந்து பார்த்தா ஆச்சரியமா இருக்கும், அல்லாஹ் எவ்வளவு சக்தியோடு இதை செஞ்சிருக்கான்ட்டு. அந்த மாதிரிதான் அந்த சூரியனையும் நிலாவையும் எல்லாமே என்ன பண்றான், அவன் நிலைகளை மாத்தக்கூடிய நேரமாக அது இருக்கிறதுனால அது ரொம்ப பிரத்யேகமான நேரம். அந்த நேரத்துல என்னை வந்து துதி செய்யுங்க, திக்ரு செய்யுங்க, நினைவு கூறுங்க நல்லா குரான்லயே தெளிவா நமக்கு கட்டளையிட்டு இருக்கான். அப்ப அந்த நேரங்கள்ல செய்யக்கூடிய அமல்கள் இன்னும் பிரத்யேகமானது. ஆனா சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அசுர் நேரம் வந்தா குரான் ஓதக்கூடாது, அசுர் நேரம் வந்தா என்ன பண்ணக்கூடாது, இபாதத்துல வந்து பெருசா பண்ண மாட்டாங்க, தொழுகுவாங்க, அதோட விட்டுருவாங்க. கேட்டா அது வந்து முசீபத் அந்தக்கூடிய நேரம்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்க குரான் ஓதலாம், குரான் மனப்பாடம் பண்ணலாம், எல்லாமே அசுர் நேரத்துல நம்ம செய்யலாம். ஆனா இப்ப வந்து நம்ம திக்ரு தான் சொல்ல போறோம். அந்த திக்ரு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு களத்துல ஓதிய திக்ரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போயிடுறாங்க. மதீனாவுல இருந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒரு போர் வருது. அப்படி போர் வரும்போது அவங்களுக்கு தெரியவே இல்லை ஃபர்ஸ்ட் போர் வரப்போகுதுன்ட்டு. இருந்தாலும் அந்த இடத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்காங்க. போகக்கூடிய நேரத்துல ஒரு செய்தி வருது, அது போராக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் என்ன பண்றாங்க, போர் செய்யலாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன்னா கூட 313 பேர் தான் இருக்காங்க, எதிரிகள் வந்து 1000 பேர் வராங்க. ஒருத்தவங்களுக்கு 3 மடங்கா வரும்போது என்ன ஆயிரும்னா கண்டிப்பா தோக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குமேன்னு யாரா இருந்தாலும் பயந்துப்பாங்க. ஆனா நபி அவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து போகிறாங்க, பின்வாங்காம. கூட இருந்த சஹாபாக்களும் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க நபி அவர்களுக்கு. நாங்க அவங்க கூட இருக்கிறோம் யா ரசூலுல்லாஹ், நாங்க எங்களுடைய உயிரை கூட தியாகம் செய்வோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய மதீனாவாசிகளும் சரி மக்காவாசிகளும் சரி 2 பேருமே சொல்றாங்க. அதுக்கு பிறகு அங்க போர்க்களத்தை நோக்கி போறாங்க. போர் நடக்கிறதுக்கு முந்தின நாள் இரவு அந்த இடம் பாத்தீங்கன்னா பத்ருன்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் அந்த போர் நடக்குது. அதனால பத்ரு களம்னு சொல்லிட்டு அந்த களத்தை சொல்லுவாங்க, பத்ரு போர்னு சொல்லி அந்த போரை சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முந்தின நாள் இரவுல வந்து நபி அவர்கள் துவா செஞ்சுட்டு தொழுதுட்டு அழுதுட்டு கேட்டுட்டே இருக்காங்க அல்லாட்ட, யாழ்லா நீ எனக்கு வந்து சொல்லிட்ட ஏற்கனவே வெற்றி கொடுக்க போறேன்ட்டு, அந்த வெற்றியை கண்டிப்பா கொடுன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க, துவா செய்யறாங்க.
அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்கள் ஹஸ்புனல்லாஹு நிஹ்மல் வக்கீல் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த திக்ரையும் ஓதியிருக்காங்க. அப்படி வந்து இந்த திக்ரை ஓதுனாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு. அந்த 313 பேர் போனாங்கல்ல போர்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட சஹாபாக்கள் வந்து 313 பேர் இருந்தாங்க. அதனால நாமளும் வந்து இந்த 313 முறை ஹஸ்புனல்லாஹு நிஹ்மல் வக்கீல் வந்து நியத் வச்சு ஓதுனா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அதனுடைய சிரமம் நீங்கி நமக்கு அந்த காரியம் கைகூடும்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. இதை நீங்க நியத்து வச்சு அசர் நேரத்துல ஓதுங்க. ஒழுலா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒழு இல்லாட்டினாலும் இந்த திக்ரை வந்து ஓதலாம். சிலர்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த திக்ருடைய மகிமையின் காரணமாக நம்ம வந்து தொழுகை இல்லாதவங்க ஓதக்கூடாது அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. தொழுகை இல்லாட்டினாலும் ஒழு இல்லாட்டினாலும் திக்ரு எவ்வளவு மகிமையா இருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணலாம், ஓதலாம். இதை வந்து 313 முறை என்ன பண்ணுங்க, அசர் நேரத்துல ஓதுங்க. கண்டிப்பா வந்து 2 நாள் ஓதி பாருங்க. ஒரே நியத்தோட பெரும் பெரும் மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பலனுள்ள வீடியோ தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். குறுகிய நேரத்துல போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல இருந்து மெம்பர்ஷிப் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஹதியாவாக அது எங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நாங்கள் உங்களுக்காக துவா செய்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.